இணையில்லா இறைவனின் சொந்தங்கள் நாம் இறைவனின் சாயல்களாம். இணையில்லா இறைவனின் சொந்தங்கள் நாம் இறைவனின் சாயல்களாம். ஒரு பரமன் இயேசு பலியினில் இணைந்திடுவோம். கண்ணை காக்கும் இமை போல் காக்கும் தேவன் திருவடி சரணடைவோம். இணையில்லா இறைவனின் சொந்தங்கள் நாம் இறைவனின் சாயல்களாம். உதவிடும் கரம் இணைந்தால் இந்த உலகினில் வறுமையில்லை. உறவுகள் பகிர்ந்து விட்டால் எந்த மனதிலும் சோர்வு இல்லை.
இந்த மனதிலும் சோர்வு இல்லை.
ஒன்று கூடுவோம், நன்மை நாடுவோம், அந்த இறைவனின் சாயலை நாம் மதிப்போம்.
ஒன்று கூடுவோம், நன்மை நாடுவோம், அந்த இறைவனின் சாயல்,
ஒன்று கூடுவோம், நன்மை நாடுவோம், அந்த இறைவனின் சாயலை நாம் மதிப்போம்.
அந்த இறைவனின் சாயல் நாம் மதிப்போம்.
இணையில்லா இறைவனின் சொந்தங்கள் நாம் இறைவனின் சாயல்களாம்.
இணையில்லா இறைவனின் சொந்தங்கள் இறைவன் சாயல்களா.
அன்றும் இன்றும் என்றென்றும் ஆண்டவர் அருள்மழை பொழிகின்றார். ஒன்றாய் வாழ்ந்தால் தடையில்லை, அன்பிற்கு சாட்சிகளாகிடுவோம். ஒன்று கூடுவோம், நன்மை நாடுவோம், அந்த இறைவனின் சாயலை நாம் மதிப்போம். ஒன்று கூடுவோம், நன்மை நாடுவோம், அந்த இறைவனின் சாயலை நாம் மதிப்போம். இணையில்லா இறைவனின் சொந்தங்கள் நாம் இறைவனின் சாயல்களாம்.
நாம் இறைவனின் சாயல்
உறவினில் நனைந்திடும் நெஞ்சங்கள் புது உலகத்தின் விடியல்களாம்.
உறவினில் நனைந்திடும் நெஞ்சு
தன்னை பலியாய் தந்த பரமன் இயேசு பலியினில் இணைந்திடுவோம். கண்ணை காக்கும் இமை போல் காக்கும் தேவன் திருவடி சரணடைவோம். இணையில்லா இறைவனின் சொந்தங்கள், நாம் இறைவனின் சாயல்களாம்.
தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. செபிப்போமாக. இறைவா, வெளி வேடமற்ற தூய வாழ்வை வாழ்ந்திடும் வரத்தை எங்களுக்கு தந்தருளும். சொல், செயல், சிந்தனையிலும் தர்மம் செய்வதில் ஒரு கை செய்வதை பிற கைக்கு தெரியாமல் இருக்கும் வரத்தையும் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
கிறிஸ்துக்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி சென்ட் சில்வேரியூஸ் என்னும் புனிதர் நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் ஒரு கை கொடுப்பது மற்ற கை தெரியாமல் கொடுத்தல். கருத்துக்களுக்காகவும் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம்.
முதல் வாசகம். இதோ, நெருப்புத் தேரில் எலியா விண்ணகத்துக்குச் சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. திருப்பாடல்.
ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள்.
ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள்.
உமக்கு அஞ்சி நடப்போருக்கு நீர் வைத்திருக்கும் நன்மை எத்துணை பெரிது! உம்மிடம் அடைக்கலம் புகுவோருக்கு மானிடர் முன்னிலையில் நீர் செய்யும் நன்மை எத்துணை மிகுதி! ஆண்டவரின் அடியார்களே, அவரிடம் அன்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் பற்றுறுதி உடையோரை பாதுகாக்கின்றார். ஆனால் இருமாப்புடன் நடப்போருக்கு அவர் முழுமையாய் பதிலடி கொடுக்கின்றார்.
ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள்.
கொண்டிருங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் மீது அன்பு கொண்டுள்ள நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தாம் சீடரை நோக்கி கூறியது, மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையெனில் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டும் என இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்துக் கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும் பொழுது வெளிவேடக்காரரை போல் முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என்று உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும் போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது. மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Your Father who sees what is kept secret will reward you. மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, God loves a cheerful giver. மனமுவந்து கொடுப்பவரை இறைவன் அன்பு செய்கிறார். எப்படிப்பட்ட மனநிலையில் நாம் கொடுக்கிறோம்? கடமைக்காக, கட்டாயத்துக்காக அல்லது கொடுக்க வேண்டும் என்று ஒரு சுமை காரணமாக கொடுத்தல் என்பது சிறப்பாகாது. மனமுவந்து கொடுத்தல் அதுவும் வலிக்கும் அளவுக்கு கொடுத்தல், மேலானதிலிருந்து அல்ல, மிகுதியானதிலிருந்து அல்ல, தனக்கு வேண்டியதை கொடுத்தல். சிறுக விதைப்பவன் சிறுக அறுப்பான், பெருக விதைப்பவன் பெருக அறுப்பான். எந்த அளவையால் நாம் அளக்கிறோமோ அதே அளவையால் நமக்கு திருப்பி அளப்பார் இறைவன். ஆனால் அவருடைய அளவீடு என்பது மாறுபட்டது. நமக்கு திருப்பி கொடுக்கப்படும். ஆனால் அவருடைய இரக்கத்திற்கும் தாராளத்திற்கும் ஏராளத்திற்கும் அளவு இல்லை. Bonum est diffusivum sui. It is the nature of goodness to pour itself out. நன்மைத்தனம் அப்படி பொங்கி வழியும். ஆகவே இறைவனை இரக்கமுள்ளவர், உங்களுடைய வானக தந்தை எவ்வாறு இரக்கமுள்ளவராக இருக்கிறாரோ நீங்களும் இரக்கமுள்ளவராக இருங்கள் என்று சொல்வது இயேசு மாகாவியத்தில் நிர்மலா சுரேஷ் அவர்கள். வீதிக்கு வழிகிறது அன்பு, வீதிக்கு இரண்டு முறை வழிகிறது அன்பு. முதலாவதாக ஊதாரி மைந்தனுக்காக வீதிக்கு வந்து அவனை வரவேற்கிறார். இரண்டாவது முறை தன்னுடைய மூத்த மகனுக்காக அவனும் பிணக்கிக் கொண்டிருக்கிறான், அவருடைய அன்பை புரிந்து கொள்ளாமல். இரண்டு முறைகளும் இந்த அன்பானது வீதிக்கு வருகிறது. ஒன்று ஊதாரி மகனை சந்திக்க, இன்னொன்று தன் அன்பை புரிந்து கொள்ளாத மகனை சந்திக்க. நன்மைத்தனம் பொங்கி வழியும். இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். வசதி படைத்தவர்கள் அல்லது இன்னும் மென்மேலாக அவர்களுக்கு ஆஸ்தி கூடுதல் நோற்பவர்கள், இறை திட்டத்தை ஏற்று அதன்படி நடப்பவர்கள் சிலுவை வழியாக, ஈகை வழியாக, கடினமான வழியாக இறைவனை அடையும் பொழுது அது நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிறது. அதை விடுத்து தனக்காக தன்னையே சுருக்கி கொண்டு இருப்பவர்கள் நோலாதவர், எதையும் செய்யாதவர். அவர்களுக்கு ஆசீர்வாதம் என்பது கிடைக்காது. We must carefully examine our true intentions in whatever we are doing and see that we are not seeking our own interest if we are really trying to serve the Lord.
இறை ஊழியம் என்பது நமது செயல்களில் தன்னலம் மறுப்பு, எண்ணத்தில் பரிசுத்தம், செயலில் சுத்தம் இருத்தல் வேண்டும். இதைத்தான் மனத்துக்கண் மாசிலன் ஆதல், பியூரிட்டி ஆஃப் இன்டென்ஷன். என்னுடைய எண்ணத்தில் தூய்மை, என்னுடைய எண்ணத்தில் அந்த பரிசுத்தம் இறைவனுக்காக. என்னுடைய உள்ளத்தின் ஓரத்திலே நப்பாசையோ அல்லது வேறு வகையான எதிர்பார்ப்போ இருத்தலாகாது. தூய்மையான எண்ணம் என்றால் எத்தகைய எதிர்பார்ப்பும் இல்லாது. ஆண்டவருடைய அன்பு அப்படிப்பட்டது, என்றும் உள்ள பேரன்பு, நிபந்தனையற்ற அன்பு. பிறக்கும் பொழுது கொடு வந்தது இல்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொடு போவதும் இல்லை. இடைநடுவில் குறிக்கும் இச்செல்வம் இறைவன் தந்தது என்று கொடுக்கறியாது இறக்கும் குலாமருக்கு என்ன சொல்வேன்? பட்டினத்தார் பாடல். எதுவும் கொண்டு வந்ததில்லை, எதுவும் கொண்டு போறதில்லை. வரும்போது வெற்றுடம்பாக பிறக்கிறோம், போகும்போது மானத்தை காக்குவதற்காக யாரோ கொண்டு வந்த கூறப்புடவையோ அல்லது வெள்ளை ஆடையோ போர்த்தப்பட்டு செல்கிறோம். சேர்த்து வைத்த செல்வம் ஏதாவது வருமா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ யாரும் இல்லை. ஆனால் நான் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் என் கூட வரும். அதை உணர்ந்து செயல்பட வேண்டும். இத்தகைய பின்னணியில் ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Oh goodness, thanks for all that you have given me. Take me wholly, the giver of all. Take and accept my rights, my thoughts and my desires, for you have them all. I received all from your goodness. Empty me all that I hold. Break the hand torch that I cling to. Lead me by your hands and lift me up from the bounty of your grace. Hold me in thy loving presence. நம்பிக்கையின் உருவான நல்ல தேவனே, வாங்கிட நான் ஏங்கியது போதும், வாரி என்னை உம் கையில் அள்ளும் வள்ளலே. ஏற்றுக்கொள்ளும் என் உரிமைகளை, நினைவை, விருப்பங்களை எடுத்துக்கொள்ளும், எல்லாம் நீர் தந்தவை. என் பிச்சை பாத்திரத்திலிருந்து எல்லாவற்றையும் எடுத்து எறிந்துவிடும். உடைத்துவிடும் என் கைவிளக்கை, எட்டிப்பிடியும் என் கைகளை, கொட்டி கிடக்கின்ற உம் கொடை குவியலிலிருந்து என்னை தூக்கிவிடும், கட்டிப்பிடித்து உம் திருமுன்னே சேர்த்துவிடும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
Let us pray. O God, you have willed that we be partakers in the one bread and the one chalice. Grant us, we pray, so to live that, made one in Christ, we may joyfully bear fruit of the salvation of the world. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை எங்கள் எல்லோருக்காகவும் நான் காத்திருக்கும் தூய ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.